வணக்கம் நண்பர்களே. Pakistan அணி இன்றைய நாளில் ஐக்கிய அரபு அமீரகம் என்று அழைக்கப்படுகின்ற UAE அணியை துபாயில் இடம்பெற்ற போட்டியில் வெற்றியீட்டி இப்பொழுது சூப்பர் 4க்கு தகுதி பெற்றுகிறது. இதன் மூலமாக சூப்பர் 4க்கு தகுதி பெற்றுக்கின்ற இரண்டாவது அணியாக Pakistan மாறியிருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுமே பிரிவு ஏ இருந்து தகுதி பெற்ற அணிகள். இந்தியா முதலாவது அணி. இந்தியா நேரடியாக முதல் இரண்டு போட்டிகளை வென்றதன் பிறகு தகுதி பெற்றுக் கொண்டது. அதுக்கு பிறகு இப்பொழுது இரண்டாவது அணியாக Pakistan தகுதி பெற்றுவிட்டது. UAE அணி தனக்கு இருந்த வாய்ப்புகளை இந்த நாள் தவறவிட்டது என்று குறிப்பிட வேண்டும். அதுபோல Pakistan தன்னுடைய பந்துவீச்சு பதிலடியை மிகச் சிறப்பாக வழங்கியது. நான் ஏற்கனவே வந்த நேரலையில் சொல்லியிருந்தேன், Pakistan இன் பந்துவீச்சு மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. காரணம், அவர்கள் இப்படியான சவாலான போட்டிகளை மிகச் சிறப்பான முறையில் எதிர்கொள்வார்கள் என்று. அதுவும் இன்று எக்கச்சக்கமான சவால்களை கடந்து Pakistan இன்றைய நாளில் போட்டியில் ஆட வருவதே சந்தேகமாக இருந்தது. எல்லா சவால்களையும் தாண்டி, சர்ச்சைகளை தாண்டி இதை வெற்றி பெற்றுகிறது. அது உண்மையில் மகிழ்ச்சிக்குரியது. Pakistan ரசிகர்கள் நிச்சயமாக இந்த நாளில் ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இருப்பார்கள். அதுவும் இந்தியாவுக்கு எதிராக கண்ட படு தோல்விக்கு பிறகு அவர்களை மீண்டெழச் செய்த ஒரு வெற்றியாக இந்த வெற்றி அமைந்திருக்கிறது. வாழ்த்துக்கள். இப்போது இருக்கின்ற ஒரு கேள்வி, அடுத்து வரப்போகின்ற போட்டி இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூன்று அணிகளிலும் இரண்டு அணிகளை தீர்மானிக்கின்ற போட்டியாக அமைய போகிறது. நாளைய தினம் இடம்பெறுகின்ற, நாளைய தினம் இரவு 8 மணிக்கு அபுதாபியில் இடம்பெற போகின்ற இலங்கை ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. அந்த போட்டிக்கு எவ்வாறான முன்னோட்ட முறை வழங்க வேண்டும் என்று தயார்படுத்திக் கொண்டிருந்த வேளையில் எனக்கு ஒரு இடி போல ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு கவலையான செய்தி தான். இப்போதைக்கு இந்த செய்தியை வைத்துக் கொள்ளுங்கள். நாளைய தினம் இதை உறுதிப்படுத்தி மருத்துவ தகவல்களுக்கு பிறகு மேலும் முழுமையான விவரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இலங்கையின் நம்பிக்கை நட்சத்திரங்களில் ஒருவர், அண்மை காலமாக இலங்கையின் 6ஆம் இலக்கத்தில் உறுதியாக நின்று ஆடுகின்ற ஒருவராக மாறியிருக்கின்ற Kamindu Mendis உபாதை அடைந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. என்று அவர் பயிற்சிகளில் ஈடுபட்ட வேளையில் கையில் ஒரு பந்து அவரை கடுமையாக தாக்கியிருப்பதாக தெரிகிறது. இதை அடுத்து அவர் நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டிகளில் ஆடுவது இப்போதைக்கு சந்தேகத்துக்கிடமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. முடியுமானவரை அவரை ஆட வைக்க இலங்கை அணி முயற்சி செய்யும். ஆனால் உபாதை இன்னும் அதிகரிக்கும் என்ற ஒரு ஆபத்து இருந்தால் அவரை நாளைய தினம் ஓய்வு எடுக்க சொல்லிவிட்டு அடுத்த போட்டியில் அவரை ஆடச் செய்யலாம். காரணம், நாளைய தினம் இலங்கை அணிக்கு பெரிய அளவு ஆபத்தான போட்டி ஒன்று கிடையாது. எனவே அப்படியான ஒரு தயார்நிலையில் இப்பொழுது இலங்கை இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது நல்லதொரு விடயம். ஒரு நல்லதொரு விடயம் என்று வரும்போது கமிந்து மெண்டிஸுக்கு பெரிய அளவில் ஆபத்தில்லை என்பது ஆறுதலான ஒரு விடயம். ஆனால் நிச்சயமாக இலங்கை அணிக்கு இது ஒரு பெரும் பாதிப்பாக இருக்கும். அதுவும் ஒரு முக்கியமான போட்டியாக அமைந்திருந்தால். நாளைய தினம் எங்களுக்கு ஏன் இந்த போட்டி பெரிய அளவில் முக்கியத்துவம் இல்லை என்பதற்கான காரணத்தையும் இதர விடயங்களையும் சொல்கிறேன். இப்போது உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி. கமிந்து நாளைய தினம் ஆட முடியாது போனால் அவரது இடத்தில் 6ஆம் இலக்கத்தில் யாரை ஆட வைக்க வேண்டும் இலங்கை? இல்லாவிட்டால் இப்பொழுது 7ஆம் இலக்கம் இல்லையா? 5 தசுன் ஷானக ஆடுகின்றபடியால் 6 Kamindu Mendis, 6 மணிகம் சரித் அசலங்க, 7ஆம் இலக்கத்தில் தான் Kamindu Mendis ஆடுகிறார். அந்த 7ஆம் இலக்கம் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். காமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள். நாளை தினம் முன்னோட்டத்தில் அதை நான் சேர்த்துக் கொள்கிறேன். இன்று நாங்கள் இந்த போட்டிக்கு வருவோம். அதற்கிடையில் இப்பொழுது முக்கியமான ஒரு கால்பந்து போட்டி ஒன்றல்ல, பல போட்டிகள் இடம்பெற்று வந்தாலும் நான் இப்பொழுது லிவர்பூல் அணி ஆடி வருகின்ற போட்டியை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். லிவர்பூல் ரியல் மேட்ரிட் அணிகளுக்கு இடையிலான போட்டியான கால்பந்தாட்ட போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கால்பந்து ரசிகர்கள் பல பேர் இரவு நேரம் இந்த நேரம் விழித்திருப்பீர்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு அந்த செய்திகளை சொல்லலாம்.
இப்பொழுது முக்கியமான 4 போட்டிகள், 4 போட்டிகளின் பாதி இடைவேளை நேரம் நடந்து கொண்டிருக்கிறது. முதலில் நாங்கள் Pakistan UAE போட்டியை பார்த்துவிட்டு அடுத்தடுத்த விடயங்களுக்கு போகலாம் என்று நம்புகிறேன். இன்று Pakistan UAE அணிகளுக்கு இடையிலான போட்டி, ஐக்கிய அரபு அமீரக அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஆரம்பத்தில் இடம்பெற்ற விடயங்களை சுருக்கமாக தொட்டுவிட்டு அடுத்த விடயங்களுக்கு போகலாம். இந்த போட்டி இடம்பெறுமான சந்தேகம் இருந்தது. ஆண்டி பைக்ரோஃப்ட் போட்டி தீர்ப்பாளராக இருந்தால் தாங்கள் இந்த போட்டியில் இந்த தொடரிலிருந்து விலகப் போகிறோம் என்று Pakistan கடுமையான எச்சரிக்கை ஐசிசிக்கு அனுப்பியிருந்தது. Pakistan இந்த எச்சரிக்கையை அனுப்புகின்ற வேளையில் அவர்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஒன்று இருந்திருக்கும். காரணம், இதிலே நாங்கள் ஏன் போட்டி தீர்ப்பாளரை எடுக்க வேண்டும் என்ற யோசனை அவர்களுக்கே இருந்திருக்கும். காரணம், இந்தியா தான் இந்த விடயத்தை செய்தது. இல்லாவிட்டால் இந்தியா தான் கைகுலுக்க மறுத்திருந்தது. ஆனால் அதிலே ப்ராக்சி என்று இந்த விடயத்தின் சிக்கலான ஒருவராக இடைநடுவே மாறி போயிருந்தவர் ஜிம்பாப்வேயை சேர்ந்த முன்னாள் வீரர், இப்போது போட்டி தீர்ப்பாளராக இருக்கின்ற ஆண்டி பைக்ராஃப்ட். காரணம், அவர்தான் இரண்டு அணிகளையும் கைகுலுக்க விடாமல் செய்தவர் என்று சொல்லப்படுகிறது. கைகுலுக்குவதில் இருக்கின்ற விடயம் என்ன? கட்டாயம் கைகுலுக்குத்தான் ஆக வேண்டும் என்ற கேள்விகள் எங்கள் மத்தியில் வரும்போது, ஒரு கனவான் தன்மையான ஆட்டம் என்று வரும்போது கால்பந்து, கிரிக்கெட், ரக்பி இப்படியான எல்லா போட்டிகளிலும் கைகுலுக்கி இரண்டு அணிகளும் தங்களது சிநேகபூர்வத்தை வெளிப்படுத்துவது வழக்கம். எனவேதான் Pakistan அதை ஒரு பெரிய கௌரவ குறைச்சலாக எடுத்துக்கொண்டது. போட்டி முடிந்த பிறகு நாணய சுழற்சிக்கு முன்னதாக அவ்வாறு தான் சல்மான் அலியாகாவிடமும் சூரியகுமார் யாதவிடமும் ஆண்டி பைக்ரோஃப்ட் தான் இவ்வாறு தெரிவித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதை அடுத்து தான் ஆண்டி பைக்ரோஃப்டை நீக்க வேண்டும் என்று ஐசிசிக்கு கடிதம் அனுப்பியிருந்தது ஏசிசி, ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் மூலமாக Pakistan. இந்த ஏசிசியின் தலைவராக இப்போது இருப்பவர் Pakistan அணியின் Pakistan Cricket சபையின் தலைவராக இருக்கின்ற, அதுபோல இப்பொழுது Pakistan அணியின் நிர்வாகியாக இருக்கின்றவர், Pakistan அரசியலிலும் அவர் இருக்கின்றார், நக்வி, மொஷின் நக்வி. எனவே அவர் இந்த கடிதத்தை அனுப்பி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்த பிறகு ஐசிசி நேற்று Pakistan உக்கு முகத்தில் எடுத்தார் போல சொல்லிவிட்டது, நாங்கள் அப்படி மாற்ற மாட்டோம் என்று சொன்னது போல இன்று ஆண்டி பைக்ரோஃப்ட் தான் போட்டி தீர்ப்பாளர். எனவேதான் Pakistan போட்டி ஆரம்பிப்பதற்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முதலும் மைதானத்துக்கு போகவில்லை. ஏற்கனவே துபாய், ஷார்ஜா போன்ற இடங்களில் போக்குவரத்து நெரிசலை பற்றி நண்பர்கள் நிறைய பேர் சொல்வார்கள். ஆனால் இன்று பார்த்த வேளையில் Pakistan அணி போகின்ற பஸ் அவ்வளவு பெரிய போக்குவரத்து நெரிசலால் போகவில்லை. ஆனால் இந்த ஒரு மணித்தியாலத்துக்குள் நிறைய விடயம் நடந்து போனது. மொஹின் நக்வி ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்த இருக்கிறார் லாகூரில் என்று சொல்லப்பட்டது. அவர் ரமீஷ் ராஜாவோடும் நஜீம் சேத்தியோடும் முன்னாள் பாகிஸ்தானிய கிரிக்கெட் சபையின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். இதையடுத்து Pakistan ஏசிசி நடத்துகின்ற ஆசிய கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து விலகப் போகிறது என்ற செய்தி தான் பரவலாக பேசப்பட்டது. அப்படி நடந்திருந்தால் பெரிய இழப்பு ரசிகர்களுக்கு ஒரு பக்கம், போட்டியை நடத்துகின்ற ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலுக்கு இந்த போட்டிகளை முறை ஹோஸ்ட் கண்ட்ரியாக நடத்துகின்ற நாடாக நடத்துகின்ற UAEக்கு வந்து பெரும் இழப்பு இருந்திருக்கு. காரணம், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இதே என்று Pakistan வென்ற காரணத்தால் Pakistan உம் இந்தியா மோதுகின்ற போட்டி இடம்பெற போகிறது. சில வேளைகளில் இந்த இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டிகளை சந்திக்கலாம் என்று பார்த்தாலும் கூட தெரியும், மைதானத்தை பெருமளவு Pakistan ரசிகர்கள் நிறைத்திருந்தார்கள். எனவேதான் ஒரு மாதிரியாக இடுபறிப்பட்டு போட்டி நடந்தது. நாணய சுழற்சியில் வந்த UAE முதலில் துடுப்படுத்தாட Pakistan ஐ அழைத்தது. இவ்வளவு சிக்கல்கள் மத்தியில் ஒரு மணித்தியால தாமதமாக இடம்பெற்ற இந்த போட்டியில் கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்பட்டிருக்கலாம் இரண்டு அணிகளுக்கும். அதனால் Pakistan வீரர்கள் என்று தடுமாறி இருந்தால் நாங்கள் கொஞ்சம் மன்னித்து விடலாம் ரசிகர்களாக.
ஓட்டம் எதுவும் பெறாமல் சைம் அயூப் மீண்டும் ஆட்டமிழந்தார். அவருக்கான எதிர்காலம் குறைந்து கொண்டே போகிறது. பந்து வீச்சாளராக அவர் அணியில் ஈடுபடலாம். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக சரக்கி இருக்கிறார். ரிஸ்வானுக்கு பதிலாகவும் பாபர் அசாமுக்கு பதிலாகவும் அணிக்குள்ளே வந்தவர்கள் பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்று தெரிகிறது. இன்று அயூப் 2 பந்துகளில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார். இதற்கு முந்தைய 2 போட்டிகளில் ஒரு பந்திலே ஆட்டமிழந்திருந்தார். ஷஹீப் சடா ஃபர்ஹான் 5 ஓட்டங்கள், ஹசன் நவாஸ் 3, குஷ்டில் ஷா 4 என்று பெரிய அளவில் எடுபடவில்லை என்று அவர்களது துடுப்பாட்டம். ஆனால் ஃபக்கார் ஜமான் 36 பந்துகளில் 50 ஓட்டங்கள் எடுத்தார். எனக்கு அவரது டைமிங் மிகச் சிறப்பான முறையில் பிடித்திருந்தது. 3 6 ஓட்டங்கள், 2 4 ஓட்டங்களோடு 36 பந்துகளில் 50 ஓட்டங்களை எடுத்தார். அதுபோல 20 ஓட்டங்களை எடுத்திருந்த சல்மான் அகா மிக தடுமாற்றத்தோடு 27 பந்துகளில் 20 ஓட்டங்களை எடுத்தார். அவ்வளவு தடுமாற்றம் இருந்தது. Pakistan அணி தலைவரின் அந்த துணிச்சல் என்ற நாளில் அவரிடம் வெளிப்படவில்லை. ஹரிஸ் 14 பந்துகளில் 18 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் Shaheen Afridi இந்த 9ஆம் இலக்கத்தில் வந்து இவருக்கு ப்ரொமோஷன் ஒன்றை கொடுத்து அவரை மேலே 8 7ஆம் இலக்கத்திலெல்லாம் துடுப்படுத்த அனுப்பலாம். ஒரு பிஞ்ச் ஹீட்டராக கலக்குவார். இன்று கூட 14 பந்துகளில் 29 ஓட்டங்களை எடுத்தார். ஆட்டம் இழக்காமல் டைமிங் மிகச் சிறப்பு. 2 சிக்ஸர்கள் 3 4 ஓட்டங்களோடு மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். உண்மையில் அது பாராட்டக்கூடிய ஒரு துடுப்பாட்டமாக அமைந்திருந்தது. இதை அடுத்துதான் UAE அணிக்கு 146 ஓட்டங்களை தான் Pakistan எடுத்தது. 147 ஓட்டங்கள் இலக்காக வழங்கப்பட்டது இன்று ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு. அது உண்மையில் ஒரு சவாலான இலக்காக கருதப்படக்கூடியது என்று சொன்னாலும் UAE அணிக்கு நிறைய வாய்ப்பான விடயங்கள் இருந்தன. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் என்று பனிப்பொழிவு இருந்தது. அந்த டியூ காரணமாக கவனித்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், கையிலே துண்டுகளை வைத்து துவாய்களை வைத்து துடைத்துக் கொண்டிருந்தார்கள். என்று போட்டியை எப்படியாவது சரியான முறையில் பந்து வீச வேண்டும், பந்து வழுக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு முயற்சிகளை இந்த நாளில் மேற்கொண்டிருந்ததை பார்த்தோம் UAE Pakistan அணி. ஆனால் Pakistan இன் துல்லியமான பந்து வீச்சு இன்று Pakistan சின்ன ஒரு மாற்றத்தையும் செய்திருந்தது. முதல் 2 ஓவர்களில் அடி அவர்களுக்கு. UAE அணி மிகச் சிறப்பாக தான் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்தது. நான் ஏற்கனவே முகமது வசீமை பற்றி சொல்லியிருந்தேன், ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைவர். அவரை பொறுத்தவரையில் அவர் மிகச் சிறப்பான முறையில் ஒன்று துடுப்படுத்த ஆடக்கூடிய ஒருவர், சிக்ஸர்களை மிகச் சிறப்பான முறையில் குவிக்கக்கூடிய ஒருவர். அவரது துடுப்பாட்டம் தான் பெரிய அளவு நம்பிக்கையை உண்மையில் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு கொடுத்திருந்தது கடந்த கால போட்டிகளில். அவர் மிகச் சிறப்பாக துடுப்படுத்த ஆடினால் UAE வெல்லும். சின்ன சின்ன அசோசியேட் அணிகளுக்கு எதிராக சிறப்பாக ஆடி இருந்தாலும், ஒமான் அணிக்கு எதிராக UAE சிறப்பான போட்டியை வெளிப்படுத்தியிருந்தாலும், Pakistan அணி என்று வரும்போது அதுவும் இப்படியான போட்டிகளில் Pakistan தன்னுடைய முழுமையான வலிமையை வெளிப்படுத்தும். அதுவும் அவமானப்பட்டு போயிருக்கின்றார்கள், அவமானப்பட்டதாக அவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த விடயத்தில் ICC தங்களை கைவிட்டதாக யோசிக்கின்றார்கள். இந்தியா தங்களை திட்டமிட்டே ஒதுக்கியதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற வேளையில் பதிலடி ஒன்றை கொடுக்க வேண்டும். அதுவும் இவ்வளவு கஷ்டப்பட்டு இழுபறிப்பட்டு ஒரு மணத்தையான தாமதமாக ஒரு போட்டியை ஆடிவிட்டு அந்த போட்டியிலும் UAE போன்ற அணியிடம் தோற்று போய்விட்டால் அது எப்படி என்ற நிலை அவர்களுக்கு இருந்திருக்கும். இதனால் தான் அவர்கள் சிறப்பான முறையில் பந்து வீச வேண்டும் என்று முனைப்பை காண்பித்திருந்தார்கள். அதில் அந்த நாளிலை பொறுத்தவரையில் ஹரிஸ் ராஃபின் பந்து வீச்சு, அது ஹரிஸ் ராஃப் தான் என்று மூன்றாவது பந்து வீச்சாளராக கொண்டு வரப்பட்டார். வழமையாக ஹரிஸ் ராஃப் முதல் 2 போட்டிகளில் ஆடியிருக்கவில்லை.
எனவே Pakistan அணி இப்படியாவது போராட வேண்டும் என்று யோசித்தது. வழமையான பந்துவீச்சு வரிசையில் ஒரு சின்ன மாற்றத்தை இன்றைய நாள் செய்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வழமையாக இரண்டாவது ஓவரை பந்து வீசுவார் சாயிம் அயூப். அவரது பந்துவீச்சு உண்மையில் மிகச் சிறப்பு தான். ஆனால் இன்று என்ன காரணத்தாலோ நவாஸை கொண்டு வந்து பார்த்தார்கள். சாயிம் அயூபின் ஆஸ்பின் பந்து வீச்சுக்கு சில விடங்களில் இன்று துடுப்படுத்தாடிய இரண்டு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களும் அசத்தலாக அடிப்பார்கள் என்ற ஒரு பயம் ஒன்று இருந்திருக்கும் சில விடங்களில். இதனால் உடனடியாக அந்த மாற்றத்தை துணிச்சலாக செய்தார். ஆனால் நவாஸுக்கு அடி விழுந்தது. நவாஸுக்கு அவர் பந்து வீசிய இரண்டாவது பந்தை மிகச்சிறப்பான முறையில் எதிர்கொள்ளப்பட்டு அந்த இரண்டாவது ஓவரில் கலக்கலாக ஆடியிருந்தார். இன்றைய நாளில் அலி ஷராஃபு 6 ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஆனால் உடனடியாக அடுத்த ஓவரிலேயே மாற்றம் ஒன்றை கொண்டு வந்து விக்கெட் ஒன்றை எடுத்துக்கொண்டார்கள். ஹரிஸ் ராஃபை கொண்டு வந்தார். ஹரிஸ் ராஃபின் வேகமான பந்து வீச்சு ஒரு பக்கம் விக்கெட்டுகளை எடுக்கும் என்று பார்க்க, அதுக்கு முதல் ஷஹீன் ஷாஃப்ரிடின் பந்து வீச்சில் அலிஷான் ஷராஃபு ஆட்டம் இழந்திருந்தார். அது வெளியே சென்ற பந்து ஒன்றை இழுத்து எடுத்து அவர் ஆட்டம் இழந்திருந்தார் என்பதை பார்க்கிறோம். எனவே இதுதான் இந்த நாளில் முக்கியமான மாற்றத்தை ஆரம்பத்திலே கொண்டு வந்திருந்தார். அப்படி இருந்த போதிலும் இன்று முகமது வசீம் நின்று போராடி பார்த்திருந்தார். அவரது பிடியெடுப்பு, நவாஸின் பிடியெடுப்பு உண்மையில் மிகச்சிறப்பு. நவாஸ் அதுக்கு பிறகு படிப்படியாக விக்கெட்டுகள் விட ஆரம்பித்தன. சின்ன நம்பிக்கை ஒன்றை கொடுத்தது ராகுல் சோப்ரா மற்றும் துருவ் பரஷார் ஆகியோரது இணைப்பாட்டம். ஆனால் இரண்டு பேரும் கொஞ்சம் ஓட்ட வேகத்தை குறைத்துக் கொண்டார்கள். மிக நின்று ஆடி நிதானமாக ஆடி ஓட்ட இலக்கை நோக்கி செல்ல வேண்டிய வேளையில் அதுக்குள் Pakistan பாய்ந்து போட்டி எடுத்துக்கொண்டது. இதில் ராகுல் சோப்ரா 35 பந்துகளில் 35, துருவ் பரஷார் 23 பந்துகளில் 20. அதுக்கு பிறகு பெரிய அளவில் துடுப்பாட்டமே இல்லை. இந்த மத்திய வரிசை ஓவர்களை Pakistan என்று கையாண்டது எல்லா அணிகளுக்கும் ஒரு பாடமாக இருந்திருக்கும். அடுத்து வரப்போகிற போட்டிகளை எப்படி வெல்வது என்று சொன்னால் இந்த மத்திய வரிசை ஓவர்கள் ஓட்டங்களை கட்டுப்படுத்துவதும் விக்கெட்டுகளை எழுவதும் முக்கியமானது. இந்த பாருங்கள், அப்ரார் அகமது 4 ஓவர்களில் 13 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், சயீம் அயூப் 4 ஓவர்களில் 18 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட், சல்மான் அகா இன்று தனக்கு தேவையான ஒரு ஓவரை அவரும் வீசியிருந்தார். 9 ஓட்டங்களுக்கு அவரும் ஒரு விக்கெட் எடுத்தார். குஷ்தில் ஷாவையும் பந்து வீச பார்த்திருக்கலாம் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப, ஆனால் தேவைப்படவில்லை. துபாய் பொதுவாக சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருப்பது. ஆனால் ரவுஃபை என்று கொண்டு வந்தது UAE அணியை உண்மையில் கொஞ்சம் பயப்படுத்த. ஹரிஸ் ரவுஃப் உண்மையில் இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் கட்டாயமாக ஆடி இருக்க வேண்டிய ஒருவர். அவருக்கு விராட் கோலி சிக்ஸர் அடித்ததை இன்று வரை இந்திய ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். ஆனாலும் அப்படி இருந்த போதிலும் கூட அவர் இந்த நாளில் சரியான முறையில் கொண்டு வர வேண்டும். இதில் நருட்டோ கக்காஷி கேட்கிறது, ஏன் அண்ணா இந்தியாவுக்கு சார்பாக கமெண்ட்ஸ் போட்டால் டிலீட் பண்றீங்க சகோதரா? இதில் நான் எந்த டிலீட்டையும் பண்ணவில்லை. அத்தனை கமெண்ட்ஸும் வருகின்ற கமெண்ட்ஸ் அத்தனையும் அப்படியே வந்து கொண்டிருக்கின்றன. நான் எந்த கமெண்ட்ஸையும் பார்க்க கூட இல்லை. இப்போது இது தெரிந்தவுடன் பார்த்தேன். விழித்து எழுந்தவுடன் கிடைப்பதல்ல வெற்றி, விழுந்து விழுந்து கிடைப்பதான் வெற்றியின் ஸ்ரீலங்காவுக்காக விஜயகலா விஜய் சொல்கின்றார். Kamindu should bowl Mister White. Kamindu நாளை தினம் முதல் ஆட வேண்டும். அதுக்கு முதல் அவர் உபாதையிலிருந்து குணமடைய வேண்டும். எனவே நருட்டோ கக்காஷி இந்தியாவுக்கு சார்பாக என்ன கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னு தெரியாது, இல்லாவிட்டால் யார் போட்டீர்கள் என்று சொல்லி தெரியாது. ஆனால் நான் எந்த கமெண்ட்ஸையும் அடிக்கவும் இல்லை, அழிப்பதும் இல்லை. சில வேளைகள் நீங்கள் ஏதாவது யாராவது போட்டவர்கள் தகாத வார்த்தைகள் இல்லாவிட்டால் தவிர்க்கக்கூடிய வார்த்தைகளை போட்டிருந்தால் ஆட்டோ டிலீட் இருக்கிறது. அது யூடியூப் பார்க்கின்ற அந்த ஸ்கேம் சிஸ்டம். மற்றபடி நான் எதையும் தொடவில்லை. காரணம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதால் திரையில் நான் அப்படியே இங்கே நேரே பார்த்து தான் பேசிக் கொண்டிருக்கேன். அவ்வளவுதான் விஷயம். எனவே இன்று Pakistan அணியை பொறுத்தவரையில் அவர்களது பந்து வீச்சு மிக துல்லியம். ஆனால் ஏமாற்றியவர் முகமது நவாஸ் தான். அவர் மீது மிக பெரும் நம்பிக்கை ஒன்றை கொண்டு வந்திருந்தோம் முதலில். காரணம் கடந்த காலங்களில் அவரது ஃபார்ம், அதுபோல் அண்மையில் நடைபெற்று முடிந்த முக்கோண தொடரில் கூட அவரது மிகச்சிறந்த பந்து வீச்சு, ஹேட்ரிக் கூட 5 விக்கெட்டுகள் எடுத்தார் இறுதிப் போட்டியில். ஆனால் இன்று அவருக்கு தான் அடி. 3 ஓவரில் 27 ஓட்டங்கள். ரவுஃப் 19 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் எடுத்தார். ஷஹீன் ஷா அஃப்ரிடியின் ஃபார்ம் மிகச்சிறப்பு என்றும் 16 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், துடுப்பாட்டம் பந்து வீச்சு இரண்டிலும் கலக்கியிருந்தார். அப்துல் ரஹ்மானும் சாயிம் அயூபும் தான் மத்திய வரிசை ஓவர்களில் உண்மையில் சுருக்கு பிடி போட்டு இந்த UAE அணியை வீழ்த்தியது. போட்டியின் சிறப்பாட்டக்காரர் துடுப்பாட்ட பந்து வீச்சு இரண்டிலும் கலக்கிய Shaheen Afridi தான், வேறு யாருக்கிடம் இருக்கிறது. எனவே அவர்தான் இன்று போட்டியை இறுதியாக வென்று கொடுத்திருக்கிறார் என்று இங்கே சந்தோஷமாக சொல்லலாம் Pakistan ரசிகர்கள். எனவே இலகுவான வெற்றி ஒன்று என்று Pakistan ஒப்பீட்டு அளவில் அவர்கள் பெற்றுக்கொண்ட 41 ஓட்ட வெற்றியானது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். இப்போது இந்தியாவும் Pakistan உம் பிரிவு ஏயிலிருந்து இரண்டு அணிகளாக தெரிவாகின்றன சூப்பர் 4க்கு. இதிலே சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொள்ளப் போகின்றன. கை குலுக்குவது ஹேண்ட் ஷேக் கேட் மீண்டும் இடம்பெற போகிறதா, இல்லாவிட்டால் சமாளித்துக் கொண்டு சரி கை குலுக்கலாம் வேண்டாம் அங்கிருந்து கையை காட்டிக் கொள்வோம் என்று யோசிக்கின்றார்களா, இல்லாவிட்டால் பரவாயில்லை ஆற தழுவிக் கொள்வோம் என்று யோசிக்கின்றார்களா? இதெல்லாம் அரசியலை தாண்டிய இல்லை, கிரிக்கெட்டை தாண்டிய அரசியல். அது இனி BCCIயும் இல்லாவிட்டால் இந்திய அமைச்சும் எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் இம்முறை இந்தியா கைகுலுக்க வந்தாலும் Pakistan தவிர்த்துக் கொள்ளுமா என்ற ஒரு பாணியில் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒன்று, இன்று Pakistan வந்து விளையாடி UAE அணியிடம் தற்செயலாக தோற்று போயிருந்தால் அதை விட மோசமான விமர்சனங்கள் இருந்திருக்காது. கஷ்டப்பட்டுலாம் நீங்க விளையாடாம அப்படியே போயிருக்கலாமே என்றெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பார்கள். ஒரு மாதிரி Pakistan என்று வென்று விட்டது என்பது ரசிகர்களுக்கு நிச்சயம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம் தான். நண்பர்களது காமெண்ட்ஸ் ஒரு சிலவற்றை பார்த்தால் ஆதில் சொல்கிறார், அப்ரார் சிறப்பாக பந்து வீச உண்மைதான். அப்ரார் ஒரு தரமான பந்து வீச்சாளர், Pakistan அணியின் மிக முக்கியமான ஒரு பந்து வீச்சாளர். அவரை 3 வகை போட்டிகளிலும் பயன்படுத்தலாம். ஆனால் இப்போ சந்திமால் விளையாடுவார். தேவ அகிலன் சந்திமால் குழாமிலே இல்லையே சகோதரா, யார் இவர் இங்கிருந்து வந்து கேட்டார்? Asia Cup final India vs Sri Lanka சாயந்த சயன் சொல்லிவிட்டார். சலீம் கான், நாளை இலங்கை செய்ய வேண்டிய முக்கியமான விடயம் பிடிகளை விடாமல் அவதானித்திருப்பது. உண்மைதான், நல்லது. அது கட்டாயமா நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம், நீங்க அவதானித்த விஷயம் மிகச்சரி. இந்தியா செய்தது தவறு என்று ஆதில் சொல்லிவிட்டார். நான் ஏற்கனவே அதை குறிப்பிட்டிருந்தேன். அது நிச்சயமாக எங்கள் பார்வையில் தவறு. ஆனால் இந்தியாவுக்கு இல்லாவிட்ட இந்திய கிரிக்கெட் அணிக்கு எப்படியான அழுத்தம் கொடுக்கப்பட்டது, இது எந்த பார்வையில் பார்க்கப்படுகிறது, அந்த தேசப்பற்று என்பது எவ்வாறு அங்கே ஊட்டப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை சம்பந்தப்பட்டது. உண்மையிலானால் தீவிரவாதத்தோடு Pakistan ஐ சம்பந்தப்படுத்துவது எப்படி சரியானது என்று எங்களை பொறுத்தவரையில் கேள்வி இருக்கலாம். அதே வேளையிலே நான் ஒரு விடயத்தை சொன்னேன். இலங்கையிலிருந்து நாங்கள் பார்க்கும்போது இலங்கை கடந்த காலங்களில் இலங்கை அணியும் இலங்கை அணி வீரர்களும் முன்பு கிடைத்த உலக கிண்ணம் மற்றும் கிரிக்கெட் போட்டிகளில் கிடைத்த நிதியை இராணுவத்துக்கு வழங்கியதெல்லாம் இன்றும் தமிழ் மக்கள் மத்தியில் ஆறாத காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டத்தான் வேண்டும். அண்ணா எப்போ சந்திமால் T20 போட்டிக்கு அதை கேட்கிறார் தேவாகிலன், அது எனக்கு தெரியாது சகோதரர். இப்போதைய நிலையில் அவர் T20 போட்டிகளில் காண அணியில் இல்லை. அது உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டியது. அது கட்டாயம் T20 அணியில் இடம்பெற்றிருக்க வேண்டியது நான் நினைக்கிறேன். Join the cruise Sunday India Pakistan ஐ விட வேறொரு நல்ல மேட்ச் ACC போடலாம் இல்லாத போன சண்டே மாதிரி இல்லாமல் டைட் ஃபைட்டாக இருந்தால் சரி, என்ன மாதிரி நியூட்ரல்ஸுக்கு என்று சொல்லிட்டார். அப்படின்னா ஸ்ரீலங்கா ஹாங்காங்கே போடலாம் சகோதரம். தரமான போட்டி ஒன்று, விறுவிறுப்பான போட்டி ஒன்றை பார்த்தோம். நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டியும் அவ்வாறு நெக் டு நெக் ஃபைட் ஒன்று இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆப்கானிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையில் நான் அதுக்கான சிறப்பு முன்னோட்டத்தை நாளைய தினம் தரலாம் என்று யோசித்திருக்கிறேன். என்று Kamindu Mendis இன் காயம் தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திய ஒரு விடயமாக இருக்கிறது. Bro, is there any chance for Dilshan Madushanka Yo Yo Nisak? இப்போது அவர் குழாமில் இல்லை சகோதரர். அடுத்த 2020 அணி தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் அணிக்குள் வருவார் என்று நான் நம்புகிறேன். If not Kamindu, Jayasuriya என்று அஸ்மா சொல்லுண்டார். ஜோக் அடித்திருக்கா பொறுத்திருக்கிறது. கமிந்து இல்லாவிட்டால் சனத் ஜெயசூரிய அவர் ஓகேனா போட்டு ஆடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கின்ற சில வீரர்களை விட அவர் சிறப்பான முறையில் ஆடக்கூடிய ஒருவர். Ajith Kumar first read ICC rule book, there is no demand for handshake for opposition team. Ajith Kumar பெருசாக கண்டுபிடிச்சிருக்கிறார்.
ஐசிசியில் கை குலுக்குவது, கட்டி தழுவுவது இது எல்லாம் ஐசிசி ரூல்ஸ்ல போட மாட்டாங்க சோதரா. ஆனா கனவான் தன்மை ஒன்று இருக்குதானே, ஒரு மனுஷத்தனம் ஒன்று இருக்குதானே. பொதுவாக ஏன் கை குலுக்குகிறார்கள்? நாணய சுழற்சி முடிந்த பிறகு இல்லாவிட்டால் போட்டி ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஒருத்தரை கண்டால் என்னத்துக்கு கை குலுக்கிறோம், என்னத்துக்கு புன்னகை சிந்துகிறோம், இதெல்லாம் வழக்கமான விஷயங்கள் தான். அது அரசியலோடு சம்பந்தப்பட்ட விஷயமாக இது மாறியதான் முக்கியமானது. ஓகே, சரி, அஜித்குமாருக்கு இதை விட பெருசா சொல்ல முடியுமோ தெரியாது. ஓகே, ஸ்ரீலங்கா வீரன் விஜயகலா விஜய் சொல்லுங்கடா. திலக்ஷன் அண்ணா குசல் பெர்ரா ஓப்பன் வந்து குசல் மெண்டிஸ நம்பர் 4க்கு அனுப்பி பார்க்கலாம் என்று திலக்ஷன் சொல்லுகிறார். இப்போது நிலையில் அந்த மாற்றம் தேவையா என்று யோசித்தால் குசல் பெர்ரா 4ஆம் இலக்கத்தில் சிறப்பாக ஆடி இருக்கின்றார். கடந்த போட்டியில் சிறப்பாக ஆடியிருந்தார். குசல் மெண்டிஸ் தான் தடுமாறுகிறார். சில விடங்கள் நாளைய தினம் அவர்தான் போட்டியை வந்து கொடுக்கிறாரோ தெரியாது எங்களுக்கு. ஜம்ஷீத் முகமது அண்ணா ஸ்ரீலங்கா டீம்ல ஓப்பனிங் குசல் பெர்ரா ஓப்பனிங் அனுப்பலாம், மெண்டிஸ் 4 அனுப்பலாம் என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். நிறைய பேர் அப்படி அபிப்பிராயப்படுகின்றார்கள் போல தெரிகிறது. இர்ஃபான் ரியாதிலிருந்து வந்திருக்கின்றார். சாமிக்கு கருணார்த்தம் விளையாடினால் ஓகே என்று சிவகுமார் நாயங்கர் சொல்கின்றார். நாளை ஆடுகளம் அபுதாபி என்ற காரணத்தால் சாமிக்கவுக்கு சாதகமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் நாளைய முன்னோட்டத்தில் விரிவாக பேசுகிறேன். என்னை பொறுத்தவரையில் Kamindu Mendis ஆடாமல் போனால் நாளைய தினம் இலங்கை உடனடியாக செய்ய வேண்டியது உள்ளே ஜனித் லியனகேயை கொண்டு வர வேண்டியது. காரணம், எங்களுக்கு Kamindu மெண்டிஸிடமிருந்து பந்து வீச்சு தேவைப்படவில்லை. ஒரு பினிஷராக ஜனித் லியனகே ஒரு நாள் போட்டிகளில் சிறப்பாக ஆடியிருந்தார். எனவே அவரை கொண்டு வருவது இலங்கையின் துடுப்பாட்டத்தை கொஞ்சம் பலப்படுத்தும். இப்போதைக்கு அபுதாபி ஆடுகளத்தில் தசுன் சானகவின் பந்து வீச்சையும் பார்த்தோம். அதுபோல மறுபக்கம் சிறப்பான முறையில் பந்து வீசியிருக்கின்றார் அணித்தலைவர் சரித் அசலங்க. 4 பந்து வீச்சாளர்கள் சரியாக செய்தால் தீக்ஷண, ஹசரங்க, ஆரம்ப பந்து வீச்சாளர் துஷார மற்றும் துஷ்மந்த சமீர, எங்களுக்கு மற்ற பந்து வீச்சாளர் வேலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவர் தன்னுடைய பணியை சிறப்பான முறையில் செய்தால் போதும் இல்லையா? எனவே நாளை தினம் பார்ப்போம் அந்த போட்டி எப்படி என்று. இப்போது கால்பந்தாட்ட போட்டிகளின் சில விவரங்களை சொல்லிவிட்டு போகலாம். நான் ஒரு போட்டி பார்க்க போறேன். இந்த 30 நிமிடங்கள் அந்த போட்டியை பார்த்துவிட்டு தூங்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு போட்டி அயாக்ஸ் மற்றும் இன்டர் மிலான் அணிகளுக்கு இடையில் இடம்பெறுகிறது. இது சாம்பியன்ஸ் லீகின் லீக் சுற்று போட்டிகள். எனவே இதிலே இன்டர் மிலான் 2-0 என்று அயாக்ஸ் அணியை வென்று கொண்டிருக்கிறது. பயர்ன் மூனிக் 2-1 செல்சியை வென்று கொண்டிருக்கிறது. விறுவிறுப்பான போட்டி ஒன்று. அதை விட இன்னொரு விறுவிறுப்பான போட்டி நான் பார்த்து கொண்ட போட்டி லிவர்பூல் அணி 2-1 என்று முந்திக் கொண்டிருக்கிறது அட்லெட்டிகோ மேட்ரிடை. அதில் இரண்டாவது கோலை முகமது சாலா மிக லாபகமாக அடித்துவிட்டு சந்தோஷமாக கொண்டாடிய காட்சி மிகச் சிறப்பு. நான்காவது போட்டி பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் அணி அட்டலாண்டா அணியை 3-0 என்று இலகுவாக வென்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டிகளுக்கு பிறகு நாளைய தினம் கிளப் பிரகே மற்றும் AS Monaco அணிகளுக்கு இடையிலான போட்டியும் FC Copenhagen அணிக்கும் பயர் லெவர்கூசன் அணிக்கும் இடையிலான போட்டியும் இடம்பெற போகிறது. அதுக்கு பிறகுதான் நாளைய தினம் இடம்பெற போகின்ற ஒரு தரமான போட்டி வந்து பார்சிலோனா மற்றும் நியூ கேசல் யுனைடெட் அணிகளுக்கு இடையிலான போட்டியாக இடம்பெற போகிறது. ஐரோப்பாவிலிருந்து இந்த இரண்டு அணிகளும் இம்முறை எந்த அணி முன்னேறும் என்று சொல்லி தெரியும். பல ஆண்டுகளுக்கு பிறகு பார்சிலோனாவும் நியூ காசல் அணியும் ஒன்றை ஒன்று சந்திக்க போகிறது என்பது என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட ரீதியில் எனக்கு மிகுந்த சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கும். பார்ப்போம். எனவே இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. நாளைய தினம் பகல் வேளையில் முன்னோட்டத்தை எதிர்பாருங்கள். இன்னும் பல விடயங்களோடு அதுபோல் அதிலே சேர்க்க வேண்டிய விடயங்கள் இல்லாவிட்டால் உங்களுக்கு இருக்கின்ற ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த டாப் சாட்டில் மட்டுமில்லாமல் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவியுங்கள். அவற்றையும் பார்த்துவிட்டு அந்த காணொலியில் கொண்டு வருகிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. விழித்திருந்தீர்கள் இந்த வேளையிலும். டாப் ஃபேன்ஸில் முன்னணி பெற்றவர்களை கொஞ்சம் பேரை பார்த்துவிட்டு போலாம். நம்புகிறேன். ஜாஃபர் முகமது, சாயந்தன் சாயந்தன், விஜயகலா விஜி, விதுலன், ஃப்ளவர் ஃப்ளவர், திலக்ஷன் திலக்ஷன், முகமது இர்ஃபான், தேவ அகிலன், ஜாம்சீத் முகமது மற்றும் 10ஆம் இடத்தில் முகமது இர்ஃபான் ஆகியோர் இருக்கின்றார்கள். நன்றி. இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் உங்களுக்கு நாளைய நாள் மிகுந்த மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். சந்திப்போம்.